ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமான்னு சாமி அப்படி பிடிச்சி வச்சுட்டு பண்ணுறாரு. ஒன்றா கிருஷ்ணா உனக்கு சந்தேகம் தீர்ந்ததா? இவர் கதறி அழுறாரு. பகவானே நான் தெரியாமல் போயிட்டேன்னு நினைக்கிறார். சந்தேகப்படணும், குருகிட்ட அருள் இருக்கா இல்லையாங்கிறது சந்தேகப்படணும். உண்மைதானா பொய்யா என்பதை நம்ம அலசி ஆராயணும் என்பது சாமி அதில் அவர்கிட்ட சொன்னார். வேதாந்தம் சித்தாந்தம் யாதும் அறியோமே, ஓதி மகிழ்வதெல்லாம் உன்னாமும் ஒன்றினை. வேதாந்தமும் தெரியாது, சித்தாந்தமும் தெரியாது, அதுக்கு மேலே ஒன்றுமே தெரியாது. ஒன்றும் தெரியாத ஒன்றும் அறியாத என்னை தடுத்து ஆட்கொண்ட பெருமானேன்னு சொல்லி பெரிய பெரிய ஆழ்வார் நாயன்மார்கள்லாம் சொல்கிறார். அப்படி தெரியாத என்னை ஓதி மகிழ்வதெல்லாம் உன்னாம ஒன்றினையே. காணிமடத்தில் பார்த்தீங்கன்னா 72 மணி நேரம் இடைவிடாது அகண்ட நாமம் நடக்கும். நவம்பர் மாதம் 28லேருந்து டிசம்பர் 1ஆம் தேதி வரை 72 மணி நேரம் டே அண்ட் இரவு பகலாக அந்த நாம நடைபெறும். இப்போ அந்த நாம ஜபத்தில் நாம வேலியில் கலந்தால் என்ன ஆகும்? உனக்கு என்ன வேணுமோ அத்தனையும் கிடைக்கும். நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். தியானம் என்று. திருப்பதி திருத்தணி அழகர்மலை பரங்குன்றம் குன்றேறி வருவதென்றால் கால் நோகும் எமக்கென்று கடற்கரையில் சமவெளியில் காணிமடம் வந்தாயோ. திருப்பதி திருத்தணி அழகர்மலை பரங்குன்றம் குன்றேறி வருவதென்றால் கால் நோகும் எமக்கென்று கடற்கரையில் சமவெளியில் காணிமடம் வந்தாயோ. திருப்பதி திருத்தணி அழகர்மலை பரங்குன்று குன்றம் திருப்பரங்குன்றம் குன்றேறி வருவதென்றால் அங்கெல்லாம் மலையேறி தான் சாமி தரிசனம் பண்ண முடியும். அது கால் நோகும் என்று கடற்கரையில் சமவெளியில் காணிமடம் வந்தாயோ. இதை உத்தேசித்து பகவான் எல்லாம் பக்தர்கள்லாம் கஷ்டப்படக்கூடாது என்று காணிமடம் வந்தாயோ. ஏது குறை எமக்கு எம்பெருமான் Yogi Ramsuratkumar எம்பெருமான் நீ இருக்க ஏது குறை, ஓதி வணங்கிடுவோம் உன்னாமம் என்னாலும் ஏது குறை எமக்கு எம்பெரு. அது முல்ல அடுத்தாப்புல பார்த்தா பூஜை முறைகள். இங்கே பூஜை பண்ணுறதுக்கு கேரள நம்பூரியை தவிர வேறு யாரும் பண்ணக்கூடாதுன்ட்டார் சாமி. நோ நோ, கொஞ்சம் அலங்காரம் பண்ணுறது கூட மற்ற ஆட்கள் வந்துருந்தாங்க. No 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 never ever அப்படின்ட்டார். அதனால் கேரளாவில் பார்த்தீங்கன்னா குருவாயூரில் படித்தவங்க, குருவாயூரில் பூஜாரியாக இருந்தவங்க, அப்படிப்பட்ட பக்கத்தில் உள்ளவங்க தான் வரணுன்ட்டார். அதே போல் சங்கர் நாராயண் நம்பூதிரி இப்போ அன்னையிலேருந்தே பகவான் சொன்ன நாள்லேருந்து இங்கே வேலை பார்த்துட்டு இருக்காரு. பகவானுக்கு திருத்தொண்டு பண்ணுறாரு. காலை முதல் 5 முறை 5 முறை பூஜை நடந்துகிட்டு இருக்கு. கற்பூரம், ஊதுபத்தி, காலையில் அபிஷேகம், பாலால் அபிஷேகம், 6 மணிக்கு அபிஷேகம், அப்புறம் 7:30க்கு பூஜை, 11:30க்கு பூஜை, 6:30க்கு பூஜை, அடுத்தாப்புல 8:30க்கு பூஜை, இப்படி அந்த மாதிரி பூஜை நடக்கணும். பாலால் அபிஷேகம் பக்தர்கள் புரிந்து வர பூமியெல்லாம் உனது பொற்பாதம் போற்றி வர. காணிமடத்தில் பாதத்தை கொடுத்தாரு பகவான். பரம்பரை கொடுக்கும்போது பெரிய வரவேற்பு, யானை மேலே இருந்து அந்த பாதம் திருவடி வந்தது. பூமியெல்லாம் உனது பொற்பாதம் போற்றி வர. அப்படி எல்லா ஊர்கள்லேயும் வெளிநாட்டுகள்லேயும் மலேசியாவிலாம் 2 இடத்துல கோயில் கட்டியிருக்கோம். காணிமடம் யோகிராம் சுரத்குமார் மந்திராலய பிரான்ச்சுன்னு. கேசவா மாதவா அச்சுதா கோவிந்தா ஓம் முருகா நமச்சிவாயா. யோகிராம் சுரத் கேசவனும் நீ, மாதவனும் நீ, அச்சுதன் நீ, கோவிந்தனும் நீயே. ஓம் முருகா நமச்சிவாயா யோகிராம் சுரத்குமாரா. கலிகால மக்களெல்லாம் கண்கண்ட தெய்வம் என்று கைகுவித்து தான் வணங்க காணிமடம் வந்தாயோ. ஏது குறை எமக்கு எம்பெருமான் நீ இருக்க. அப்போ இதனுடைய தெளிவை பார்த்துங்க, எவ்வளவு அற்புதமான பாடலை எல்லாமே நான் தான் பகவான் காட்டுறார். ஓம் முருகா நமச்சிவாயா யோகிராம் சுரத் கேசவா மாதவா அச்சுதா கோவிந்தா ஓம் முருகா நமச்சிவாயா யோகிராம் சுரத்குமார், எல்லாமே நீ ஆளினால். அடியனுக்கு எனக்கு காட்சி தந்ததில் சிவன் பிரம்மா விஷ்ணு ஆட்டு காட்சி தந்தார். அப்போ நான் அதுக்கு பிறகு யாரை கும்பிடுவேன்? உலகத்தந்தை பரம்பொருள். இன்னும் நம்ம முத முதல்ல 1986 ஒரு புத்தகமே வெளியிட்டோம். பகவான்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த சாமி பரம்பொருள் அப்படி இப்படின்னு சொன்னால் யாரும் ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்லாம் சொல்லி பலரும் பலவிதமான குதர்க்கங்கள் பண்ணாங்க. அப்போ ஒரு தடவை பகவான் கூப்பிட்டு கேட்குறார் எல்லா பக்தர்களையும், இந்த பிச்சைக்காரனை பரம்பொருள்ன்றையும் உலகத்தந்தைன்னு சொன்னதும் யூனிவர்சல் ஃபாதர்ன்னு சொன்னது யார்? இப்போ நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன் பகவான், நீ தான் சொன்னப்பா. ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லாங்க. No, Pon Kamaraj declared the year 1986 that Bhagavan is All in all பரம்பொருள் சச்சேவே பகவான் எல்லாற்றையும் சொல்கிறார். கலிகால மக்களெல்லாம் கண் கண்ட தெய்வம். கலியே தினசரி கலியை நம்ம சுற்றி இருந்து நம்மளை திருவும் துண்ணமாக்கு தான் இருக்காங்க. கலி புருஷன் வந்து அதிலிருந்து நம்மளை காத்து ரட்சிப்பதற்கு காணிமடம் வந்தாயோ. சாமி என்ன சொல்றார்? My body is at Tiruvannamalai, my spirit is Atma is at Kanimadam. அதனால் எல்லோரும் வரணும். பகவானுடைய அந்த அருள் பிரவாகத்தை பொங்கி ததும்பி பூரணமாக கிடக்கதை எடுத்து அருளை பருக வாங்க. அப்போது இது பாட்டை எழுதுக்கு முன்னே சுவாமி என்ன சொன்னார்? திருப்பதி வரும், காணிமடத்து பக்கத்தில் திருப்பதி வரும்னார். நான் நினைக்கிறேன், என்ன திருப்பதி ஒரு கோயிலே கிட்ட இல்லையே, எங்கே கிடையாது அப்படின்னு நினச்சேன். பகவான் சொல்லி அதுக்கு பிறகு திருப்பதி கோயில் வந்துருக்கு. 100 கோடியில் கட்டியிருக்காங்க திருப்பதி கோயில். அடுத்தாப்புல தத்தாத்திரேயர் வருவார்னார். தத்தாத்திரேயர் வர்றதுக்கு இங்கே ஒரு இடத்துலையும் இல்லையே. அதுபோல் பக்கத்தில் ஒரு 2-3 கிலோமீட்டரில் தத்தாத்திரேயர் கோயில் ஒரு 100 கோடியில் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பகவானுடைய விருப்பம், அவர் விரும்பியபடி இது நடந்தது. அப்புறம் காணிமடம் யோகிராம் சுரத்குமார் மந்திராலயம் திருப்பதிக்கு மேலாக வரும், திருப்பதிக்கு மேலாக வரும்னு சொல்லி சாமி டிக்ளேர் பண்ணியிருக்கார். அதனால் இந்த பாடலை தினசரி நீங்கள் கேளுங்க. இது யூடியூப்பில் இருக்குது. காணிமடம் யோகிராம் சுரத்குமார் மந்திராலயம் காணிமடம்னு யூடியூப் சேனலில் உள்ளே போனீங்கன்னா ஏது குறை நமக்கு JRKP 2020 அப்படி பல இது இருக்குது. அதில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அடியேன் பாடின பாடல் எழுதியவர் ஸ்ரீமான் சங்கர் ராஜுலு, முன்னாள் காமராஜ் யூனிவர்சிட்டியில் ரெஜிஸ்ட்ராராக இருந்தவர். அவர் எழுதின பாடல் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். By the grace and blessings of Paramporul Yogi Ramsuratkumar, Bhagavan directed Doctor Sankar Rajulu.